பட்டியலின பெண்ணை தாக்கிய பல்லாவரம் திமுக எம்எல்ஏ குடும்பத்தினர் மீது நடவடிக்கை தேவை: அண்ணாமலை. பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த 18 வயது பட்டியல் சமூக இளம்பெண் எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகளால் கடுமையாக தாக்கப்பட்டும் சிகரெட்டால் சூடு வைத்தும் துன்புறுத்தப்பட்டுள்ளார். உடனடியாக விரைவான விசாரணை நடத்தி குற்றவாளிகள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில், சென்னை பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த 18 வயது பட்டியல் சமூக இளம்பெண் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகளால் கடுமையாக தாக்கப்பட்டும் சிகரெட்டால் சூடு வைத்தும் துன்புறுத்தப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. மருத்துவ கல்வி பயில உதவியாக இருக்கும் என்பதற்காகவும் எளிய குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் வீட்டு வேலை செய்ய வந்த இளம் பெண்ணை இத்தனை கொடூரமாக தாக்கியிருப்பது திமுக என்ற அதிகார திமிரையே காட்டுகிறது. மாதம் 16,000 ஊதியம் என்று கூறிவிட்டு 5,000 மட்டுமே இத்தனை மாதங்களாக ஊதியம் வழங்கியிருக்கிறார்கள் என்றும் தெரிய வருகிறது. உடனடியாக விரைவான விசாரணை நடத்தி குற்றவாளிகள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று அண்ணாமலை பதிவிட்டுள்ளார்.